என் செல்ல குழந்தையே, நல்ல நாளில் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கான சுப செய்தி ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே முதலில் அம்மா சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை நம்புவதற்கு உனக்கு மனம் மறுக்கத்தானே செய்கின்றது. நிச்சயமாக அதன் பிறகு உன் வாழ்க்கையில் அது நடந்த பிறகு எனக்கு நீ நன்றி சொல்லத்தானே செய்வாய். அதைத்தான் இன்றும் இந்த வராகி உன்னிடத்தில் எதிர்பார்த்து வந்திருக்கின்றேன். உன்னுடைய நன்றியினை உன்னுடைய அன்பாக நான் காண விரும்புகின்றேன். என் பிள்ளை என் மீது கொண்ட பேரன்பினை நான் உணர விரும்புகின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை இன்று உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான பொக்கிஷம் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொரு விடியலும் ஒவ்வொரு விடியலின் கிடைக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிக பெரிய வரம் என்பதனை புரிந்து கொண்டு அதனை நல்லபடியாக என் பிள்ளை நீ கடக்க தொடங்கு. என் குழந்தையை, எது வேண்டும் என்று முடிவு செய்வதை நிறுத்திவிட்டு எந்த ஒரு விஷயம் உனக்கு வேண்டாம் என்று நீ முடிவு செய்து பார். அதுதான் உனக்கு நிம்மதியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நிம்மதியினை தேடி தேடி அலைவதை விட அது உன்னிடத்தில் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை உன் மனதார ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிடு. எப்பொழுதும் ஐந்து வினாடி புன்னகை ஒரு புகைப்படத்தை அழகாக்குகிறது என்பதனை உணர்ந்த நீ எப்பொழுதும் அந்த புன்னகை முகத்தில் இருந்தால் வாழ்க்கை எவ்வளவு அழகாக இருக்கும் என்பதனை நினைக்க மறந்தது ஏன்? அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய முகம் அழகாக தெரிய வேண்டும். சோகமாக இருந்து கொண்டிருந்தால் அந்த புகைப்படத்தில் உன்னுடைய முகமும் சோகமாக வாடி இருக்கும். அதை உன்னாலேயே பார்ப்பதற்கு முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது என் பிள்ளையே, உனக்கு கிடைக்கின்ற இந்த புன்னகையை நீ எப்பொழுதும் வெளிக்காட்டி கொண்டே இருப்பாயானால் உன்னுடைய முகம் எப்பொழுதும் அழகாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, அறிவுரைகளை எவ்வளவுதான் இலவசமாக கொடுத்தாலுமே அனுபவம் என்பது பட்டால்தான் ஒருவருக்கு புரியும். அதுவரை நாம் சொல்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் யாருடைய மனதும் இங்கே ஏற்றுக்கொள்வதில்லை. பல பிரச்சனைகளை சந்தித்து அதை சமாளித்து கடைசியில் சலித்து இது நமக்கு உள்ளதுதான் என்று சகித்து இறுதியில் அதை ஏற்று வாழ்கின்ற வாழ்க்கைதான் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்று நினைத்து மனம் வருத்தப்படுகின்றாய். என் பிள்ளையே, இதில் வருந்துவதற்கு ஒன்றும் இல்லை. இதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அந்த அனுபவம் என்பதனை புரிந்து கொள்.
இதோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக மாற்றவும் வேண்டும். நற்குணங்களை எல்லாம் உன்னுடைய தகுதியாக மாற்றிக்கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நின்று என் பிள்ளை நீ வாழத் தொடங்க வேண்டும். உன்னை புரிந்து கொள்பவர்கள் புரியட்டும், உன்னை புரியாதவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும் என்கின்ற மனநிலையோடு என் பிள்ளை உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ செய்யத் தொடங்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னை ஏற்றி விடுவதற்கு ஏணி இருந்தால்தான் ஏறுவேன் என்று நீ சொல்வது உன்னுடைய இயலாமை. எனக்கான படிகளை நானே ஏறிக்கொள்வேன் என்பதுதான் உன்னுடைய தன்னம்பிக்கை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தன் நிலை உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி, தன்னுடைய குணம் மாறாமலும் பழகிய விதம் மாறாமலும் எவனொருவன் வாழ்கின்றானோ அவன்தான் சிறந்த மனிதன். இது மட்டும் கிடையாது என் பிள்ளையே, ஒருவரோடு நல்லபடியாக பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்குள் பரிமாறிக்கொள்கின்ற அத்தனை ரகசியங்களையும் இவர்களுக்குள் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு பிரிந்த நிலையிலும் கூட யாரிடத்திலும் வெளியில் சொல்லாமல் அப்படியே பாதுகாப்பதுதான் உண்மையான ஒரு உறவு. இங்கு நிறைய பேர் என்ன செய்கின்றார்கள்? அவர்களுக்குள் நல்லபடியாக இருக்கும் பொழுது எல்லா விஷயங்களையும் பரிமாறிக்கொள்கின்றார்கள். ஒரு சிறு பிரச்சனை வந்துவிட்டது என்றால் அவர்கள் சொன்ன அத்தனை விஷயங்களையும் யாரை பற்றி சொன்னார்களோ அவர்களிடத்திலேயே சொல்லிவிடுகின்றார்கள். ஒரு சிலரால் மட்டும்தான் இதை கட்டி காக்க முடியும். ஒரு சிலரால் மட்டும்தான் இந்த உண்மையான அன்பினை அப்படியே வாழ்க்கையில் பாதுகாத்து வழி நடத்த முடியும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் சரியாக உன் வாழ்க்கையில் நீ நடத்தி கொண்டே வந்தாயானால், அதாவது உன்னை உண்மையானவர்களாக நினைக்கின்றவர்கள் மத்தியில் நீயும் உண்மையாக நடந்து கொண்டு அவர்களின் உண்மையையும் பெறுவதற்கு நீ முயற்சி செய்தாயானால் நீதான் உண்மையில் நல்ல மனிதன். உன்னை யார் என்ன குறை சொன்னாலும் அதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ளாதே. உன்னை விட சிறந்த மனிதர்கள் எப்பொழுதுமே உன்னை ஒருபோதும் குறைத்து பேசுவதில்லை. உனக்கு புரிகின்றதா? வாழ்க்கையில் சிறந்த மனிதனாக இருக்க தகுதியுடையவர்கள் யாரும் மற்றவர்களை குறை சொல்வதில்லை. மாறாக அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்துவார்களே தவிர அவர்களின் குறைகளை சொல்லி ஒரு நாளும் அவர்களை வேதனைப்படுத்த மாட்டார்கள். வாழ்க்கையில் உன்னை அறியாமல் வரும் கண்ணீருக்கும் உன்னை அறியாமல் வரும் சிரிப்பிற்கும் என்றுமே மதிப்பு அதிகம். உன்னை அறியாமல் ஒரு கண்ணீர் வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த கண்ணீருக்கு பின்னால் ஆழமான ஒரு காரணம் இருக்க வேண்டும். உன்னை அறியாமலேயே ஒரு சிரிப்பு வருகிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை நீ பெற்றுவிட்டாய் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய மொழிகளை பேச தெரிவது கூட ஒரு கலைதான். ஆனால் அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் பேசாமல் இருப்பது எல்லா மொழிகளையும் விட சிறந்த கலை.
எந்த இடத்தில் அமைதியாக இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அமைதியாக இருந்து, எந்த இடத்தில் பேசிவிட வேண்டுமோ அந்த இடத்தில் பேசி இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக நல்ல வழிநடத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த உலகில் எல்லாம் அப்படியேதான் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மனிதன் மட்டும்தான் மனிதனாக இல்லை. நேரத்திற்கு தகுந்தாற்போல தன்னை மாற்றிக்கொள்கின்றார்கள். என் பிள்ளையே, இதுவெல்லாம் இன்னும் மிக விரைவில் மாறும். அவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் நடக்கும் பொழுது மற்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்த்து நாம் யாருக்கு என்ன கெடுதல் செய்தோம் என்று எண்ணி ஒரு நாள் நிச்சயமாக இவர்கள் எல்லாம் திருந்தி விடுவார்கள். உருவம் என்பது பெற்றோர் உனக்கு கொடுத்த அடையாளம். ஒழுக்கம் என்பது அந்த அடையாளத்திற்கு நீ கொடுக்கின்ற உருவம். இதை ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. உன்னிடத்தில் அன்பாக பேசும் உள்ளங்களை விட உன்னிடத்தில் உரிமையோடு பேசும் இதயங்களை, அதாவது உரிமையோடு சண்டை போடும் இதயங்களை நீ நேசித்தாயானால் வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்னவென்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அடுத்தவர்கள் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு ஒரு நாளும் உன் வாழ்க்கை இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டதாக மாறிவிட வேண்டும் என்றால் நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் அதற்கு ஏற்றது போல சரியானதாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் யாருடைய உதவியையும் பெற்றுக்கொள்ளாமல் நல்லபடியான ஒரு நிலையை நீ அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த நிலை உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையின் வெற்றியை தொடுவதற்குரிய அத்தனை தகுதிகளும் உனக்குள் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உண்மையாக நீ இருந்தாயானால் இந்த உலகம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். பணமின்றி ஒருவரிடத்தில் பழகி பார்த்தாயானால் இந்த உறவுகள் எல்லாம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். நேர்மையாக நடந்தாயானால் வாழ்க்கையே என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். அதனால் நேர்மையாக நடந்து இந்த வாழ்க்கை என்னவென்று புரிந்து கொள்வதில் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் போதும். ஒரு காரியம் கஷ்டமாக இருப்பதனால் பயப்படக்கூடாது. நீ பயப்படுவதனால்தான் அந்த காரியமே கஷ்டமான ஒரு காரியமாக மாறிவிடுகின்றது. அதனால் எதற்கும் பயப்படாமல் நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை சரியாக செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய்.
எந்த நேரத்திலும் உனக்கு துன்பங்கள் இல்லை என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இரு. உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்த இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்பதனை ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.